Welcome to V O T Films. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படத்துல கடலுக்குள்ள இருந்து கச்சா எண்ணெயும் பெட்ரோல் எடுக்கிற ஒரு கம்பெனி கடல் படுகையில எண்ணெய் வளம் அதிகமா இருக்கிறது தெரிஞ்சுக்கிட்டு கான்ட்ராக்ட் எடுத்து அங்க எண்ணெய் கிணறு ஸ்டேஷன்களை அமைக்காங்க. அப்படி எண்ணெய் எடுக்கிறதுக்காக அந்த கடலோட ஆள் பகுதியை உடைச்சு எடுக்கிறப்போ இதுவரை பூமியில பார்க்காத ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்காங்க. ஆனா அது என்னன்னு உங்களுக்கு புரியுறதுக்குள்ளேயும் அது சோழியை முடிச்சு விட்டுருது. அப்படி அவங்க என்னத்தை கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிற பத்தின ஒரு பயங்கரமான கதையை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற படத்தோட பேரு செக்டர் செவன். படத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சப்போர்ட் பண்ண நினைக்கிறவங்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க கதைக்குள்ள போவோம். படத்தோட முதல் சீன்லயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாவது வருஷம் செக்டர் செவன் அப்படிங்கிற ஒரு எண்ணெய் கிணறு இருக்கிற இடத்த காமிக்காங்க. அங்க எண்ணெய் கிணறு ட்ரில் போடுற ஸ்டேஷனை அமைச்சு மேல இருந்து ஒரு பெரிய ட்ரில் பிட்டை கடல்ல இறக்கி சுமார் எட்டாயிரத்தி எண்ணூறு அடி ஆழத்துல துளைய போடுறாங்க. அப்படி அந்த ட்ரில்லிங் மிஷின் ஓட்ட போட்டுட்டு இருக்கப்போ மிஷின் ஃபால்ட் ஆயிருது போல இருக்க. அதை பாக்குறதுக்காக மேல இருக்கிற ஸ்டேஷன்ல இருந்து ஒரு டெக்னீஷியன் ஒருத்தர் ஒரு குட்டி நீர்மூழ்கி கப்பல்ல அந்த ட்ரில் பிட் ஸ்டக் ஆயிருக்கிற இடத்துக்கு வந்து இறங்குறாரு. அந்த ட்ரில் பிட்ல என்ன பிரச்சனைன்னு பார்க்கலான்னு மெல்ல நடந்து வராரு. அப்ப பக்கத்துல ஒரு ராட்சச திமிங்கலம் ஒண்ணு அந்த வழியா கத்திக்கிட்டு போகுது. அதை பார்த்து இவர் மெய்மறந்து நிக்க அப்ப திடீர்னு அவர் நின்னுட்டு இருந்த தரை உடஞ்சு கீழ ஆரம்பிச்சிருது. இல்ல என்ன அப்படின்னு ஒரு செகண்ட் அவர் அரண்டு போயிடுறாரு. அப்போ தரைக்குள்ள விழுந்த அந்த கீறல்கள்ல இருந்து குட்டி குட்டியா ஏதோ வித்தியாசமான உயிரினங்கள் அவர் பக்கத்துல நீந்தது. இப்படி ஒரு அழகான மீன் குஞ்சுகளை இதுவரை பார்த்ததே கிடையாதுன்னு சொல்லிட்டு அவர் ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா மனித வரலாறுலயே அந்த மீன் குஞ்சுகள் இதுவரை யாருமே பார்த்தது கிடையாது. அவர் பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு மறுபடியும் தரைக்கு கீழே ஒரு பயங்கரமான பூகம்பம் மாதிரி ஏற்பட்டு தரை உடஞ்சு செதற ஆரம்பிச்சிருது. அது மேல நின்னுட்டு இருந்த இந்த டெக்னீஷியனும் நில தடுமாறி திரும்ப அவர் கப்பலுக்கு போக பார்க்க அப்போ அந்த மீன் குஞ்சுகள் அவர் மேல பாஞ்சிருது. அப்படியே கட் பண்ணி இப்போ ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷத்தை காமிக்காங்க. செக்டார் செவன்ல இருக்கிற அந்த எண்ணெய் கிணறுல மக்கள் அறக்க பறக்க அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு அபாய அலாரம் வேற அடிக்குது. என்னன்னு பார்த்தா அவங்க ட்ரில்லு போடுற ரைசர்ங்கிற ஒரு மிஷின்ல ஏதோ ஒரு ஹைட்ராலிக் பிரச்சனை வந்துட்டு போல இருக்க. அதை சீக்கிரம் சரி பண்ணலன்னா அந்த ட்ரில் பிட்டே உடஞ்சிரும். உடனே மக்கள்லாம் களத்துல இறங்கி அதை சரி பண்ண துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த எண்ணெய் கிணறு ஸ்டேஷனோட கேப்டனு பதறி போய் மேல இருந்து ஜன்னல் வழியா எட்டி பாக்குறது. அங்க ஒரு பொண்ணு டார்சான் மாணிக்க கைத்தை பிடிச்சிட்டு சல்லுன்னு வலிக்கிட்டு வரா. இவ தான் நம்ம படத்துடைய ஹீரோயின். இந்த எண்ணெய் கிணறு ஸ்டேஷன்லயே ரொம்ப முக்கியமான டெக்னிக்கல் ஆபீசர். அவளும் ஒரு நாலஞ்சு பேரும் சேர்ந்துக்கிட்டு அந்த ரைசர் பைப்பை இறுக்கமா பிடிச்சிருக்க உடனே நம்ம ஹீரோயின் போய் அதுல பிரஷர் அதிகமா இருக்குன்னு அதை கம்மி பண்றதுக்காக வால்ஸை திருகுறா. அப்போ அந்த பிரஷர்ல தெரிச்சு செதறின ஒரு இரும்பு பீசி இவ முதுகுலே வந்து அடிச்சிருது. அதையும் தாண்டி எப்படியோ அங்கிருந்த வாழ்வுல கீழ்வுல திருப்பி அந்த சிச்சுவேஷனை கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடுறாங்க. அதே நேரத்துல அந்த ஸ்டேஷன்ல ஒரு லேப் ஒன்னு இருக்கு. அதை காமிக்காங்க. அந்த எண்ணெய் கிணறு ஸ்டேஷன் கேப்டனு ஒரு வெள்ளை கோட்டு போட்ட சயின்டிஸ்ட் ஒருத்தர் அவங்க கூட கம்ப்யூட்டர்ல இப்ப போட்ட ட்ரில்ல பத்தின டீட்டெயில பார்த்துட்டு இருக்கிற நம்ம ஹீரோவும் உட்காந்துருக்கான். இந்த வாட்டி நம்ம தோணுன இடத்துல என்ன கிடைக்கல அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்ல அப்ப அதை கேட்ட சயின்டிஸ்டோ இது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த சம்பவம் நடந்த அதே இடமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அங்க ஹீரோயின் கதவை திறந்து வரா. அவ வர்றதை பார்த்த உடனே சட்டுன்னு பேச்ச மாத்திடுறாங்க. உள்ள வந்த இவ கம்ப்யூட்டர் பார்க்கவுமே இங்கேயும் என்ன கிடைக்கலங்கிற விஷயத்தை பார்த்து கடுப்பாயிடுறா. உடனே கேப்டன் ஹீரோயின்ட்ட இன்னும் எத்தனை இடத்துல தான் தோண்டணும் அப்படின்னு விரக்தியில கேட்காது. ஏன்னா நம்ம ஹீரோயின் தான் எந்தெந்த இடத்துல தோண்டணுங்கிறத முடிவு பண்றவ. கேப்டனு இவளை நக்கல் பண்ற மாதிரி கேள்வி கேட்கவும் இவ உணர்ச்சி வசப்பட்டுறதா.
என்ன இருக்கிற இடத்த கண்டுபிடிக்காம அந்த கடலை விட்டு போக மாட்டேன்னு சபதம் எடுக்கா. அதே நேரத்துல அந்த ஸ்டேஷனோட இன்னொரு பக்கம் காமிக்காங்க. அங்க வேலை பார்க்குற லேபர்ஸ் ரெண்டு பேரு ட்ரில் பிட்டு பக்கத்துல நின்று பேசிக்கிட்டு இருக்க அப்ப அங்க ஒரு ஸ்லீவ்ல சிங்காரம் வரான். எப்பவும் போல இந்த வாட்டியும் கஷ்டப்பட்டு உழைச்சு எண்ணெயை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கும் போது அந்த ட்ரில் பிட்டை தூக்குறாங்க. அதுல இருந்து கருப்பு சார் மாதிரி ஏதோ வருது. அதுல அந்த குட்டி மீன் குஞ்சு வருது. அதை பார்த்த உடனே இது என்னது அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமா போய் பார்க்காங்க. அதை எடுத்து கொண்டு வந்து அந்த ஸ்டேஷன்ல இருக்கிற சயின்டிஸ்டுக்கு அசிஸ்டண்டா ஒரு பொண்ணு இருக்கா, அவட்ட கொடுக்கும். அவ அதை ஒரு தொட்டியில போட்டு வச்சுக்கிறா. இது என்ன உயிரினம்னு அவட்ட கேட்கும் போதுதான் சூரிய ஒளியே போய் சேராத அளவுக்கு ஆழத்துல வாழ்றதுதான் கீமோசிந்தட்டிக் சிஸ்டம். இது கீமோசிந்தட்டிக் சிஸ்டம் சேர்ந்தது அப்படின்னு சொல்றா. இதை இவ சொல்லிட்டு இருக்கும் போது இன்னொரு லேபர் ஒருத்தன் அங்க வந்து அந்த அழகான மீன் குஞ்சுகளை பார்த்து தொட்டிக்குள்ள கையை விட்டு எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கான். சட்டுன்னு அந்த மீன் குஞ்சு அதோட குஞ்சை கொண்டு இவன் வாயிலே குத்திடுது. வழியில தூக்கி போட்டு அலறி போய் இவன் கத்த எல்லாரும் இவனும் ஓடி வந்து பார்க்காங்க. கீழே விழுந்த மீன் குஞ்சு தத்தி தத்தி எங்கேயோ போயிருது. அன்னைக்கு சாயங்காலம் அந்த சயின்டிஸ்ட் பொண்ணுகிட்ட உதட்டுல குத்து வாங்கினவன் வந்து கரலை போட்டுக்கிட்டு இருக்கான். அவனுக்கு இவன் மேல ரொம்ப நாள் ஆசை போல இருக்க. பல நாளா ஒருதலை காதலாவே இவ பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கான். இவன் நல்லா இருந்தப்பவே அவளுக்கு பிடிக்கல. இப்போ உதடு வேற பணியார மாதிரி வீங்கி போய் கிடக்கு. அந்த வாயை வச்சுக்கிட்டு இவட்ட ப்ரப்போஸ் பண்ண போல அங்கிட்டுன்னு சொல்லிட்டு அவ அடிச்சு பத்திடுறா. அன்னைக்கு சாயங்காலம் கேப்டனு அந்த ஸ்டேஷன்ல உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு சின்ன மீட்டிங் ஒன்று வைக்காரு. பொட்டி படுக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்ப சொல்லி மேலிடத்துல இருந்து உங்களுக்கு உத்தரவு வந்திருக்கான். அதுக்கு நம்ம ஹீரோ ஒத்துக்கிட மாட்டுக்கா. ஆனா கூட இருக்கிறவங்களோ இவங்க ஆயில தேடி கொத்தி கொத்தி அந்த ஏரியால உள்ள மொத்த கடல் படுகையுமே கொத்து புரோட்டா மாதிரி ஆயிட்டு நம்ம கிளம்பி வேற எங்கேயாவது போறதுதான் சரி அப்படின்னு ஒருத்தன் சொல்றான். ஆனா நம்ம ஹீரோயினோ இந்த இடத்துல என்ன இருக்கு அதை எடுத்த பிறகுதான் நான் வருவேங்க. கோவப்பட்டு அவ அங்கிருந்து கிளம்பி போயிட அங்க ஓடாம இருக்கிற ட்ரில் பிட்டு அடிக்கடி ரிப்பேர் ஆகுதுன்னு சொல்லிட்டு அதை சரி பார்க்க ஆரம்பிச்சிடுறா. அப்ப அங்க வந்த ஹீரோவோ நம்ம கிட்டத்தட்ட நூறு ஓட்டைக்கு மேல போட்டோம், ஆனா இன்ன வரைக்கும் என்ன கிடைக்கல. ஆனா இந்த இடத்துல எண்ணெயை கண்டுபிடிக்காம வரமாட்டேன்னு நீ அடம்பிடிக்கைக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கான். அதுக்கு அவளோ இந்த செக்டர் செவன்ல எண்ணெயை கண்டுபிடிக்கிறதுக்காக ஏகப்பட்டவர் அவங்க உயிரை தியாகம் பண்ணிருக்காங்க, அவங்க முடிக்க முடியாத நான் முடிச்சிட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதுதான் நம்ம ஹீரோ சொல்றான், இவங்களுக்கு பேக் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்ப சொல்லி ஆர்டர் வந்துட்டுனோ அதை மேற்பார்வை பார்க்கறதுக்கு பழைய கேப்டன் ஒருத்தர் வாராருன்னு சொல்றான். அந்த பழைய கேப்டனு நம்ம ஹீரோயினுக்கு ரொம்ப வேண்டியவர். அவர் பேரை கேட்டோன்னே இவ கொஞ்சம் சந்தோஷப்படுறான். அன்னைக்கு சாயங்காலம் ஒரு ஹெலிகாப்டர் அந்த ஸ்டேஷனோட ஹெலிபேட்ல வந்து இறங்குது. அதுக்குள்ள இருந்து பழைய கேப்டன் இறங்குறாரு. அதே நேரத்துல இங்க வேலை பார்க்குற ஏகப்பட்டவரும் பேக் பண்ணிட்டு அவங்க ஊருக்கு போறதுக்காக பையன் கையும் ரெடியா நிக்க கேப்டன் வந்து இறங்குன ஹெலிகாப்டர்ல ஏறி அவங்க போயிடுறாங்க. இந்த பழைய கேப்டனை பார்த்த உடனே நம்ம ஹீரோயினுக்கு கொல்ல ஆனந்தம். அவளுக்கு மட்டும் இல்ல, அங்க வேலை பார்க்குற லேபர்ஸான நம்ம ஸ்லீவ்ல சிங்காரமும் அவன் கூட இருக்கிறவங்களுக்கு கூட அந்த பழைய கேப்டன் வந்ததுல ரொம்ப சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை கொண்டாட அன்னைக்கு சாயங்காலம் எல்லாம் சரக்கு பாட்டின்னு ஸ்டேஷன்ல என்ஜாய் பண்றாங்க. அப்போ அந்த ஒருதலை காதல் பண்ணிட்டு இருக்கானே அவன் வாய் பூத்து கிடக்கிறத பார்த்த பழைய கேப்டனு என்னாச்சு அப்படின்னு கேட்க அவங்க கடலுக்கு அடியில இருந்து கண்டுபிடிச்ச ஒரு மீன் குஞ்சு இவன் வாயை பதம் பார்த்துட்டுன்னு சொல்றான். வாயை வச்சு குஞ்ச கடிச்சதா கேப்டன் கேள்விப்பட்டிருக்காரு. ஆனா இங்க ஒரு குஞ்சு வாயை கடிச்சதுன்னு கேள்விப்பட்டோன்னே அவர் அரண்டு போயிடுறாரு. இது என்ன பெரிய கடி, நான் அதை விட ஒரு பெரிய கடி வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு ஸ்லீவ்லெஸ் சிங்காரம் அவன் ஸ்லீவ்லெஸ்ஸை விளக்கி நெஞ்சில் உள்ள காயத்தை காமிக்கான். ஏதோ அவன் கடல்ல நீந்துறப்போ சுறா மீன் வந்து கடிச்சதா புல்டா விடுறான். அப்பதான் அந்த பழைய கேப்டனை எல்லாரும் தலைவா உங்களோட காயத்தை காமிங்கவே அப்படின்னு சொல்லவும் அவர் பேண்ட்டை தூக்கி அவர் காலில் உள்ள கீழே காமிக்காரு. அப்படியே எல்லாரும் அவங்க அவங்களோட வீர தழும்புகளை காமிக்க மறுபடியும் நம்ம ஸ்லீவ்ல சிங்காரம் எனக்கும் பல வருஷம் முன்னாடி காயம் பட்டு ஒரு இடம் பொழந்துச்சு, இன்ன வரைக்கும் இதை மூடவே மாட்டுக்குன்னு சொல்லிட்டு சட்டுன்னு பேண்ட் அவுக்க ஆரம்பிச்சிடறாரு. ஏ கொள்ளையில போவான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஓடி வந்து அவனை பிடிக்க அப்படியே அன்னைக்கு சாயங்காலம் சிரிப்பும் கலப்பமா போயிருது. ஆனா நம்ம ஹீரோயின் மட்டும் தனியா போய் நின்று ஏதோ ஒரு பழைய போட்டோவை பார்த்துக்கிட்டு இருக்கா. அதுல இந்த பழைய கேப்டன் எங்க இருக்காருன்னு நம்ம ஹீரோயின் சின்ன பொண்ணா இருக்கா, அவங்க அப்பா மடியில. அதை பார்த்து அங்க வந்து அந்த பழைய கேப்டனு என்னம்மா இப்படி தனியா வந்து நிக்கன்னு கேட்கவுமே, என்னோட அப்பா இந்த கடலுக்கு அடியில எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு, என்னைய கண்டுபிடிக்காம நம்ம எப்படி கேப்டன் போறது அப்படின்னு இவ சென்டிமெண்டலா பேச அதை புரிஞ்சுக்கிட்ட அவரு கப்பலோட கரண்ட் கேப்டன்ட்ட அடுத்த நாள் காலையில போயிட்டு நான் வேணா கம்பெனிட்ட பேசி இன்னும் சில மாசம் என்ன தர்றதை எக்ஸ்டெண்ட் பண்றேன் அப்படிங்கிறாரு. அதுக்கு கரண்ட் கேப்டனு ஒரு தயக்கம் காமிக்காரு. ஆனா பழைய கேப்டனும் என் மேல நம்பிக்கை வைங்க, ஒருவேளை என்னைய கண்டுபிடிச்சா எல்லா கிரெடிட்டும் உங்களுக்கு, அப்படி கண்டுபிடிக்கலன்னா பழிய நான் ஏத்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு இவங்க மறுபடியும் வேலையில இறங்குறாங்க. ஆபரேஷனுக்கு பூஜை ஓடுற விதமா ஒரு ஃபுல்ல உடைச்சி அந்த ட்ரில் பிட்டுல ஊத்தி உள்ள இறங்கி தரைய கொடைறாங்க. என்ன வெளியே பீச்சு அடிக்குது. அவங்களோட மிஷனு சக்சஸ் ஆயிட்டு அப்படியே அங்குள்ள மத்த இடங்களையும் தேடலாம்னு சொல்லிட்டு அங்கேயே தங்கி அவங்க ஆபரேஷனை கண்டினியூ பண்ண அப்படியே மூணு மாசம் ஓடிடுது. வேலையோட வேலையா ஜாலியும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் அந்த எண்ணெய் ஸ்டேஷனுக்குள்ளேயே ரெண்டு பைக் வச்சு ரேஸ் ஓடுறது அப்படி இப்படின்னு மஜா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு நைட்டு அந்த சயின்டிஸ்ட் பொண்ணு அடிமட்ட பேஸ்மெண்ட் இருக்கிற ஒரு ரகசிய ரூமுக்குள்ள போறா. அங்க போய் பார்த்தனா லைட் எல்லாம் அணைஞ்சு கிடக்கு. அங்க இருக்கிற ஒரு பெரிய கண்டெய்னர் உடஞ்சிருக்கு. அங்க என்ன சம்பவம் நடந்துச்சுன்னு நமக்கு தெரியல. அதே நைட்டு இவங்க போட்டுட்டு இருந்த ட்ரில் பிட்ல மறுபடியும் ஏதோ பிரச்சனை ஆயிட்டு கடலுக்கு அடியில இறங்கி அதை சரி பண்ணணும். நம்ம ஹீரோயின் இறங்குறா. அவ கூடவே இன்னொரு லேபரும் நானும் வரேங்க. சரி ரைட் வான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அந்த ட்ரில் பிட்டை பிடிச்சி அப்படியே ஆழத்துல இறங்கி போய்கிட்டு இருக்காங்க. அப்படி இறங்கி போய் அந்த ட்ரில் பிட்ல உடஞ்சிருந்த இடத்த பார்த்து அவங்க வெல்டிங் அடிச்சுக்கிட்டு இருக்க அதே நேரம் இந்த எண்ணெய் ஸ்டேஷனுக்கு கீழே ஏதோ ஒண்ணு நீந்தி உள்ள வர்ற மாதிரி தெரியுது. அப்போ இவங்க கயிறு போட்டு இறங்கிட்டு இருந்த மிஷினை ஒட்டி ஒரு ஜந்து கிராஸ் பண்ணி போற மாதிரி தெரிய அதுல உள்ள கயிறு அறுந்து நம்ம ஹீரோயின் கூட வந்தவன் சல சல சலன்னு கடலோட ஆழத்துக்கு முழுங்க ஆரம்பிச்சிடறான். உடனே மேல இருந்தவங்க எல்லாம் ஓடி வந்து அந்த கயித்தை பிடிச்சி இழுத்து அவனை காப்பாத்த பாக்காங்க. ஆனா அந்த கயிறு கட்டாயி அவன் ஆழத்திலே முங்கி செத்துறான். நம்ம ஹீரோயின் அதை பார்த்து கதறிக்கிட்டு இருக்க அவளோட பேலன்ஸ் மிஸ் ஆயிருது. ஆனா எப்படியோ மேல உள்ள ஆட்கள் ஹீரோயினை கட்டி இருந்த கயித்தை பிடிச்சி மேல இழுத்து அவளை காப்பாத்திடுறாங்க. அவ மயங்கிட்டா. கண்முழிச்சு பார்த்தா கப்பல்ல பெட்ல கிடக்கா. கூட வந்தவன் என்ன ஆனான்னு இவ பதறி போய் கேட்க அவன் செத்துட்டான்னு தெரியுமோ இவ அவளை போய் காப்பாத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறா. ஆனா எல்லாரும் அவளை சாந்தப்படுத்தி மறுபடியும் படுக்க வச்சிடறாங்க. அன்னைக்கு சாயங்காலம் அந்த சயின்டிஸ்ட் பொண்ணு நம்ம ஹீரோயின் போய் நேத்து நைட்டு நடந்த ஆக்சிடென்ட் அப்போ நீ எதுவும் பாத்தியா அப்படின்னு சொல்றா. அவ கேள்வி கேட்டு முடிக்கிறதுக்குள்ளயும் யாரோ கதவை தட்டி உள்ள வராங்க. யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோவும் பழைய கேப்டனும். இவங்களை பார்த்த உடனே அந்த சயின்டிஸ்ட் பொண்ணு அங்கிருந்து கிளம்பி போயிடுறா. அவ ஒரு சோகத்துல அந்த ஸ்டேஷனோட டாப் ஃப்ளோர்ல போய் நின்று கடலை பாத்துக்கிட்டு இருக்க அப்ப அந்த உதடு வீங்கினவன் மறுபடியும் அவட்ட போயிட்டு கடலை போட பார்க்கான். அவன் சரக்கு வேற அடிச்சிருக்கான் போல இருக்க, என் பீலிங்கே புரிஞ்சுக்கிட மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேல பாயிறான். அவ அவளை தள்ளி விட்டுருதா. இது எல்லாத்தையும் கீழே இருந்து நம்ம ஸ்லீவ்ல சிங்காரமும் இன்னொருத்தனும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம டீம்ல ஒருத்தன் செத்து போயிட்டான், இந்நேரமும் இவனுக்கு கிளுகிழுப்பு கேக்குது பாருன்னு சொல்லிட்டு அவன் மேல கடுப்பா வராங்க. அதே நேரம் நம்ம ஹீரோயின் அந்த ஸ்டேஷன்ல இருக்கிற அவ கண்ட்ரோல் பண்ற ஒரு கிரேன்ல போய் உட்காந்து அவங்க அப்பாவுடைய பழைய போட்டோவை பார்த்து எமோஷனல் ஆயிட்டு இருக்கா. அப்ப திடீர்னு மேல இருந்து பொந்துன்னு ஏதோ ஒண்ணு விழுது. என்னன்னு பார்த்தா அந்த சயின்டிஸ்ட் பொண்ணு தான். மேல் மாடியில இருந்து இவ உட்காந்துருந்த அந்த கிரேன் கண்ட்ரோல் சென்டர் மேல விழுந்து மண்டை சதறி பீஸ் ஆயிடுறா.
அந்த சம்பவம் எல்லார் மனசுலயும் ஒரு பெரிய இடியை போட்டு தாக்கிடுது. ஒரே நாள்ல ரெண்டு பேர் இறந்து போயிட்டாங்க. அப்ப அங்க இருந்த சயின்டிஸ்ட் இறந்து போன அந்த சயின்டிஸ்ட் பொண்ணோட கழுத்துல ஏதோ ஒரு பச மாதிரி பொருளை பார்த்து இது நான் நினைக்கிறதான பாருங்க அப்படின்னு சொல்லவும் அதை பார்த்த உடனே ஸ்லீவ்ல சிங்காரம் வெறியாயிடுறான். நீங்க கையில வச்சிருக்கிற பசை என்னன்னு எனக்கு தெரிஞ்சுட்டு அந்த குடியார பையன் வாய் பூத்து போனவன் தான் இந்த வேலையை பார்த்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை தேடி ஓடுறான். சிங்காரமும் இன்னொருத்தனும் போய் மேல நின்னுகிட்டு இருந்த அந்த பணியார வாயனை பிடிச்சி என்ன தைரியம் தான் அந்த பொண்ணை கொன்னு இந்த மாதிரி காரியத்தை பண்ணிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவுமே அவனும் அலறிடுறான். ஏன்னா அவனுக்கு எதுவுமே தெரியல, அவன் ரூம்ல தான் கடந்திருக்கான். ஆனா அதை சொன்னா இவங்க நம்ப மாட்டாங்க. அவனை அடிச்சு இவங்க கீழே இழுத்துட்டு போறாங்க. அதே நேரத்துல அந்த சயின்டிஸ்ட் கையில பச மாதிரி இருந்துச்ச அதை மைக்ரோஸ்கோப்ல போட்டு பாக்காரு. அப்பதான் புரியுது இது இவங்க நினைச்ச பசை கிடையாதுன்னு. அந்த பசையில வித்தியாசமான உயிரினங்கள் தெரியுது. அப்ப நம்ம ஹீரோயின் சோகத்துல அவளோட ரூம்ல வந்து உட்காந்துடுறா. நம்ம ஹீரோவும் கூட உட்காந்துருக்கான். அப்பதான் அவ சொல்றா, இந்த சயின்டிஸ்ட் பொண்ணு அவ படுத்திருக்கப்ப ஏதோ ஒண்ணு கேட்க வந்தா, அது நடந்த கொஞ்ச நேரத்திலே அவ இறந்து போயிட்டா. இந்த மரணத்துல அவளுக்கு பெரிய சந்தேகம் இருக்குங்க. இதுக்கு பின்னாடி உள்ள உண்மையை கண்டுபிடிச்சு ஆகணும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வேலை பார்த்த லேப்ல வந்து இவ செக் பண்ணிக்கிட்டு இருக்கா. அப்ப அங்க ஒரு செல்ஃப் திறக்க சடார்னு எலி ஒண்ணு இவ மேல தாவுது. இவ பதறி அடிச்சு கீழே விழுந்துடுறா. அப்பதான் பின்னாடி யாரோ நவுண்டு போற மாதிரி அவ கவனிக்கிறா. உடனே லைட்டை திட்டு அந்த பக்கமா போய் பார்த்தா ஏதோ ஒரு உருவம் போன மாதிரி தெரிஞ்ச இடத்துல ஃபுல்லா பைப்ல பசையா ஒட்டி இருக்கு. இன்னொரு பக்கம் அந்த மூத்த சயின்டிஸ்ட் அவர் உட்காந்து ஏதோ வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்ப யாரோ கதவை தட்டுற மாதிரி சத்தம் கேட்க இவர் என்னன்னு எந்திரிச்சு வந்து பாக்காரு, யாருமே இல்ல. சரின்னு சொல்லிட்டு இவர் திரும்ப போறாரு. அவர் போன அடுத்த செகண்ட் ரத்தம் பீச்சுன்னு தெருக்கி இந்த சயின்டிஸ்டையும் யாரோ கொன்றுதாங்க. இங்க நம்ம ஹீரோயினோ பைப்பெல்லாம் பசையா இருந்த பாதையை பின்பற்றியே டார்ச் லைட்டோட பின்தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கா. அப்ப அங்கிட்டு இங்கிட்டு ஏதோ உருள்ற மாதிரியே சத்தம் கேக்கு. அப்ப இருட்டுக்குள்ள சலசலன்னு பள்ளி மாதிரி பெரிய ஜந்து ஒண்ணு போது. இவ லைட்டை திருப்பலைக்குள்ளேயே அது காணாம போயிருது. சத்தம் கேட்கற திசை நோக்கி இவ ஓடி வந்துகிட்டு இருக்க திடீர்னு எய்தாப்புல இந்த சின்ன கேப்டன் வந்து நிக்காரு. என்ன அப்படின்னு கேட்டனா சயின்டிஸ்டா யாரோ கொண்டுட்டாங்கன்னு அந்த கேப்டன் சொல்றான். இவங்க போய் பார்த்தா அந்த இடமே ரத்த கலையா கிடக்கு. அந்த சயின்டிஸ்ட் போட்டு இருக்கிற கண்ணாடியில ஒரு ஓட்டை ஏதோ ஒண்ணு குத்தி இருக்கு. அந்த ரூம்ல தான் அந்த பணியார வாயனையும் இவங்க கட்டி போட்டு வச்சிருந்திருக்காங்க போல இருக்க. அவனையும் ஆளை காணும். உடனே நம்ம ஸ்லீவ்ல சிங்காரம் ஒரு கோடாரியை கையில எடுத்துக்கிட்டு அவன் ஒரு சைக்கோவா மாறிட்டான். நம்ம சயின்டிஸ்டுக்கும் உண்மை தெரிஞ்சிருக்கும், அதை வெளியே சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவனையும் கொண்டுட்டு இவன் எங்கேயோ எஸ்ஐ ஓடிட்டான். அவனை உடனே பிடிச்சு போடணும்னு கையில பொருள் எடுக்கான். கூட ஒரு மூணு பேரை கூட்டிட்டு அந்த பணியார வாயனை தேடி போறாங்க. ஆனா அங்க பார்த்தா அவனை யாரோ கைத்துல ஒரு ஏணிப்படியில கட்டி போட்டிருக்காங்க. அப்ப அவனை நோக்கி ஏதோ வருது. அதை பார்த்து அவன் பதறிக்கிட்டு இருக்க அதே நேரத்துல இவங்க அந்த இடத்துக்குள்ள ஓடி வந்து பார்க்காங்க. அங்க கையில அருந்து கிடக்கு, அவனை ஆளை காணும். அப்பதான் அந்த இடத்துல பசையா சிந்தி கிடக்கிறத நம்ம ஹீரோயின் கவனிக்கா. அதை அப்படியே அவ ஃபாலோ பண்ணி போறா. அங்க போய் பார்த்தா அந்த பணியார வாயன் ஒரு இடத்துல படுத்து கிடக்கான். செத்துதான் போயிட்டானு சொல்லிட்டு அவனை தொட்டு பக்கத்துல ஹீரோயின் பக்கத்துல போவும். அவ கையை சடார்னு பிடிச்சு அவன் கதறான். உடனே சிங்காரம் அவனை பிடிச்சு பக்கத்துல உள்ள பைப்ல சாத்தி ஏல என்னல பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, இந்த ஸ்டேஷன்ல ஒரு ஜந்து ஒண்ணு சுத்திக்கிட்டு இருக்கு, நம்ம எல்லாரும் உடனே தப்பிக்கணும் தப்பிக்கணும்னு சொல்லிட்டு மறுபடியும் குடுகுடுன்னு ஓட ஆரம்பிச்சிடறான். அப்ப திடீர்னு ஏதோ ஒரு பூகம்பம் மாதிரி வந்து இவங்க என்ன ஸ்டேஷன்ல கரண்ட் போயிருது. உடனே எல்லாரும் ஆளுக்கு ஒரு திசையா பிரிஞ்சு ஓடுறாங்க. நம்ம ஹீரோ ஹீரோயினும் ஒரு திசையில ஓடிட்டு இருக்கப்போ சட்டுன்னு ஹீரோயினா அவனை தடுத்து நிப்பாட்டுறா. என்னன்னு பார்த்தா தூரத்துல இருட்டுல சீலிங்ல ஏதோ ஒரு பெரிய ஜந்து ஒண்ணு ஊர்ந்து போகுது. அதே நேரம் நம்ம பணியாரவாயன் கையில ஒரு கோடாரி எடுத்துக்கிட்டு அப்படியே நடுங்கிட்டு சந்திரமுகி கோட்டைக்குள்ள பூந்த வடிவேல் மணிக்கு போயிட்டு இருக்கான். அப்ப சடார்னு அந்த ஜந்து அவன் முன்னாடி வந்து நிக்கி அத்தோட அவன் கதை சோழி முடிஞ்சது. இந்த பக்கம் நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் அந்த பசையை ஃபாலோ பண்ணி அப்படியே மெல்ல நடந்து போய் பார்க்காங்க.
பார்த்தா அந்த ஸ்டேஷனோட பவர் கண்ட்ரோல் ரூம்ல எல்லா இடத்துலயும் ஒரே பசையா மூடி கிடக்கு. கீழே எட்டி பார்த்தா அந்த பெரிய ஜந்து அது கொன்ன மூணு பேரோட உடம்பையும் அங்க போட்டு வச்சுக்கிட்டு நிக்கி. உடனே இவங்க ரெண்டு பேரும் நேரா கண்ட்ரோல் ரூமுக்கு வந்து அந்த விஷயத்தை எல்லாம் சொல்றாங்க. இங்க இருந்து தப்பிக்க உதவியை கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சேட்டலைட் போனை எடுத்து பார்க்காங்க. அதுவும் வேலை செய்ய மாட்டேங்குது. அப்போ நம்ம பழைய கேப்டனு வேற வழியே இல்ல, இந்த ஜந்துவை நம்ம தான் எதிர்த்தாகணும்னு சொல்லிட்டு செல்ஃபை திறந்து ஒரு பெரிய துப்பாக்கி ஒன்று எடுக்காரு. உடனே நம்ம ஹீரோயினும் ஒரு அம்பு துப்பாக்கியை கையில எடுத்துக்கிட்டு கேப்டன் கூட போவ ஹீரோவும் சின்ன கேப்டனும் சேர்ந்து போறாங்க. ஆனா நம்ம ஸ்லீவ்லெஸ் சிங்கரும் அவன் கூட இருந்தவனையும் போக விடாம எல்லாம் மாப்பிள்ள நம்ம அங்க போக வேண்டாம், அது ஆபத்தான ஏரியான்னு சொல்லிட்டு கண்ட்ரோல் ரூம்ல இருந்துக்கிறாங்க. நம்ம ஆளுங்க நாலு பேரும் கையில துப்பாக்கியும் கம்புமா மெல்ல ஒவ்வொரு கதவா திறந்து அந்த ஸ்டேஷனுக்குள்ள ஜந்துவை தேடி போறாங்க. இங்க சிங்காரமும் அவன் ஃப்ரெண்டு மட்டும் கண்ட்ரோல் ஸ்டேஷன்ல இருக்காங்க. அப்பதான் அவனுக்கு புரியுது, இங்கே கடந்தா இவங்க பேண்ட்லேயே கழிஞ்சாலும் கழிஞ்சிருவாங்க, பேசாம மக்கள் கூட போய் சேர்ந்துடலாம்னு சொல்லிட்டு நம்ம ஆளுங்க போன திசையிலே இவங்களும் கிளம்பி போறாங்க. அப்ப நம்ம ஆளுங்களோ துப்பாக்கியோட போயிட்டு இருக்கப்போ தூரத்துல ஏதோ ஒரு சத்தம் கேட்க துப்பாக்கியால ஏம் பண்ணிட்டு ரெடியா வராங்க. சட்டார்னு பார்த்தா நம்ம சிங்காரமும் அவன் ஃப்ரெண்டு தான் எதிர் திசையில வந்து நிக்காங்க. தலைவா நாங்க தான், தயவு செஞ்சு சுட்டு விடாதீங்க அப்படின்னு சொல்ல இலை வெளுத்துவாங்களா இந்த பக்கம் வாங்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப அப்படியே நம்ம ஆளுங்க நாலு பேர் ஸ்டன் ஆகி நின்றுதாங்க. என்னன்னு பார்த்தா சிங்காரத்துக்கு பின்னாடி அந்த ஜந்து வந்து நிக்கி. அதை பார்த்து பதறி போன சிங்காரம் அப்படியே கீழே உட்காந்துடுறான். இங்க இருந்து நம்ம கேப்டனும் நம்ம ஹீரோயினும் அந்த ஜந்துக்கு ஏம் பண்றாங்க. ஆனா அங்க இருக்கிற பெட்டிகள் மறைச்சுக்கிறதுனால அந்த ஜந்துவை இவங்களால குறி வைக்க முடியல. நம்ம கேப்டனு அங்க இருந்து வாக்கி டாக்கில மெல்ல எல்லாம் அந்த கட்ட பெட்டிகளை நோட்டு அப்படிங்காது. நம்ம சிங்காரத்துக்கோ கைகளை தட்டுன்னு சொன்ன மாதிரி கேட்டிருக்கு. உடனே அவன் கை தட்ட ஆரம்பிச்சிடறான். சத்தம் வந்து தசை நோக்கி ஜந்து பாய சிங்காரத்தை காப்பாத்துறதுக்காக அவன் ஃப்ரெண்டு ஓடையில வந்துருவோமே அந்த ஜந்து கொடுக்க விட்டு அவன் ஃப்ரெண்டு காலை பிடிச்சி துணி துவைக்கிற மாதிரி அவனை துவச்சி வீசிடுது. அடுத்தது சிங்காரத்தை போட வருது. அதுக்குள்ளேயே நம்ம கேப்டனும் ஹீரோயினும் துப்பாக்கியால சுட்டுட்டே பக்கத்துல வர அந்த ஜந்து குண்டடி பட்டதுல அப்படியே அடிபட்டு கீழே விழுந்துருது. ஆனா மறுபடியும் அது எந்திரிச்சிருது. எந்திரிச்ச உடனே இவங்க மறுபடியும் சரமாரியா சொல்றாங்க. அது காயப்பட்ட இடத்துல இருந்து ரத்தம் வெளியே சிந்திக்கிட்டு இருக்கு. அதை பார்த்து நம்ம பழைய கேப்டனு அவர் பைக்குள்ள கை விட்டு ஒரு லைட்டர் எடுத்து அதை பொருத்தி அந்த ஜந்துவோட ரத்தத்தை மேல தூக்கி போடவும் அது கப கபன்னு தீப்பிடிச்சு எரிய ஆரம்பிச்சிருது. அந்த கேப்ல அவங்க எல்லாரும் அங்கிருந்து தப்பிச்சு ஓடுறாங்க. ஆனா அந்த கொஞ்ச நேரத்திலேயே அந்த ஜந்து மேல எரிஞ்சிட்டு இருந்த தீ அணைஞ்சிருது. அது அவங்கள விரட்ட ஆரம்பிச்சிருது. இவங்க ஓடி போய் அங்க இருக்கிற லிஃப்ட்டுக்குள்ள பூந்துடுறாங்க. லிஃப்ட் ஆன் பண்ணி சல்லுன்னு கீழே இறங்குறாங்க. ஆனா அந்த ஜந்து லிஃப்ட் மேலேயே தாவிட்டு இவங்க கூடயே டிராவல் பண்ணுது. அப்போ ஒரு ஃப்ளோர்ல போய் லிஃப்ட் நின்ற மேல இருந்த அந்த ஜந்து அதோட குடுக்க மட்டும் கண்ணாடியை உடச்சுக்கிட்டு உள்ள விட்டு ஒவ்வொருத்தரையும் அப்படியே மோந்து பாக்கு. நம்ம சிங்காரத்தோட சிறுநீர் உறுப்பு பக்கத்துல போவ அவன் அலறி போய் கத்திடுறான். உடனே நம்ம ஹீரோயின் சட்டுன்னு அவ கையில வச்சிருந்த கோடாரியால அந்த கொடுக்க துண்டா வெட்டிடுறா. அந்த ஜந்து கொடுக்க மறுபடியும் உள்ள இழுத்துருது. பிறகு லிஃப்ட் இன்னும் கீழே இறக்கி அவங்க அந்த ஃப்ளோரை விட்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க. பிறகு இவங்களோட லேபுக்கு வந்து அந்த காலை பிடிச்ச ஒருத்தனை துவைச்சதை அவன் காலில் பட்ட காயத்துக்கு இவங்க மருந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம சின்ன கேப்டனு பழைய கேப்டனை பார்த்து எதுக்கு அமைதியா இருக்கீங்க, உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரியும் அதை சொல்லுங்க அப்படிங்க. உடனே பழைய கேப்டனோ என்னவே சொல்ற அப்படின்னு கேட்டா அந்த ஜந்துக்கு அடிபட்டு அது உடம்புல இருந்து ரத்தம் வர்றப்போ இவர் லைட்டரை பொருத்தி அது மேல தூக்கி வீசவும் அது தீப்பிடிச்சு எரிஞ்சதை சுட்டி காமிச்சு அது தீப்பிடிச்சு எரியும்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அதை முத சொல்லுங்கன்னு கேட்கான். நம்ம ஹீரோயினோ அவருக்கு ஒன்றும் தெரியாது, இந்த சின்ன கேப்டன் தான் தேவையில்லாம சந்தேகப்படுறான் அப்படின்னு நினைக்கா. ஆனா பழைய கேப்டனை பிடிச்சி விடாம கேள்வி கேட்க ஒரு கட்டத்துல சட்டுன்னு பக்கத்துல இருந்த அந்த மீன் குஞ்சுகள் வச்சிருந்த டேங்கை துப்பாக்கியால அடிச்சு உடைச்சிடுறாரு. அதுல இருந்து அந்த சின்ன மீன் குஞ்சு எடுத்து ஒரு டப்பால போட்டு அதுக்கு தீய வைக்கும் அது கப கபன்னு எரியுது. இது இப்படியே இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு எரியுங்காரு. அதை பத்தி எப்படி தெரியும்னு பார்த்தா இருபது வருஷத்துக்கு முன்னாடி இவங்க இந்த மீன் குஞ்சுகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை எதேச்சியா எரிய வச்சப்போ அது தொடர்ந்து முப்பத்தாறு மணி நேரத்துக்கு எரிஞ்சிருக்கு. அதுவும் ஆயிரத்தி இருநூறு டிகிரி செல்சியஸ்ல. எண்ணெயை விட ஒரு பயங்கரமான ஃபியூயல் ஒன்றை கண்டுபிடிச்சதா அவங்க உணர்ந்தாங்க. ஆனா அது ஒரு உயிருள்ள உயிரினமாச்சே, இதை நம்ம எரிபொருளா பயன்படுத்துறது சரி கிடையாது அப்படின்னு நம்ம ஹீரோயினோட அப்பா அப்பா இவள்கிட்ட வாக்குவாதம் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் அந்த ட்ரில்லிங் பிட் ஆக்சிடென்ட் நடந்து செக்டார் செவனையே மூடிட்டாங்க. ஆனா இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மறுபடியும் என்ன தேடுற ஆபரேஷனை அவங்க தொடங்கிட்டாங்கன்னு தெரியுமே பழைய கேப்டனு அவரே வாலண்டியரா இங்க வந்திருக்காரு. இங்க வந்து நம்ம டீம்களுக்கு யாருக்குமே தெரியாம அந்த சயின்டிஸ்ட் பொண்ணோட சேர்ந்து இந்த பழைய கேப்டனு அந்த மீன் குஞ்சை பெருசா வளர்க்கக்கூடிய ஆராய்ச்சியில ஈடுபட்டு இருந்திருக்காரு. ஆனா இவங்க எதிர்பாராத விதமா அது பெருசா வளர்ந்து அவங்க வச்சிருந்த கண்டெய்னரே உடைச்சிட்டு வெளியே வந்துட்டு அதை பத்தி தான் நம்ம சயின்டிஸ்ட் பொண்ணு அந்த ஸ்டேஷனோட மேல் ஃப்ளோர்ல நம்ம பழைய கேப்டனை தனியா கூப்பிட்டு பேசியிருக்கா. எரிபொருள் ஆராய்ச்சிங்கிற பேர்ல நீங்க ஒரு ஜந்துவை உருவாக்கிட்டீங்க, இதை உடனே மத்தவங்ககிட்ட சொல்லி நம்ம இந்த இடத்த விட்டு கிளம்பணும்னு சொல்லியிருக்கா. ஆனா சரியான நேரம் வர்றப்ப நானே சொல்றேன்னு சொல்லிட்டு இந்த பழைய கேப்டன் சொல்லியிருக்காரு. அதை கேட்காதவ மத்தவங்ககிட்ட இந்த விஷயத்தை சொல்ல போவ அவர் தான் இவளை மேல இருந்து பிடிச்சி தள்ளி விட்டு கொண்டிருக்காரு. அதை கேட்ட உடனே ஹீரோயின் கடுப்பாயிடுறா. உங்களை அங்கிள் அங்கிள்னு ரொம்ப மரியாதையா நம்பிட்டு இருந்தேன், இப்படி ஒரு துரோகம் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்கலன்னு அவ உணர்ச்சி வச பொங்கிடுறா. அவரோ அவர் பண்ண தப்புக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டு இப்ப நம்ம பவரை திரும்ப ஆன் பண்ணாதான் இங்கிருந்து எஸ்கேப் ஆக முடியும், அதுக்கான வழியை பாப்போங்காரு. அவங்க பேசிட்டு இருக்கும் போதே திண்டு திண்டுன்னு ஏதோ நடந்து ஒரு மாதிரி சத்தம் கேக்கு. எல்லாரும் அப்படியே திரும்பி பார்த்தா அவங்களுக்கு அங்கிட்டு இருக்கிற ரூம்ல அந்த ஜந்து வந்து ஓனு கத்துது. டங்கு டங்குன்னு அங்க இருந்த கண்ணாடியை அடிச்சு அதை உடைக்கவுமே இவங்கெல்லாம் அங்க இருந்து தலை தெறிக்க ஓடுறாங்க. அப்ப அந்த பழைய கேப்டன் தான் கடைசியா ஓடி வந்தாரு. சட்டுன்னு கொடுக்க விட்டு அவர் காலை அதை பிடிச்சு இழுத்து இவர் துணி துவைக்க ஆரம்பிச்சிருது. அப்படி துவஞ்சிட்டு இருக்கிறப்போ ஒரு கெமிக்கல் பாட்டில் அவர் கையில எடுத்து அந்த ஜந்துவோட மண்டையில போட்டு அடிக்க அது மண்டை பொத்து போயில இவரை கீழே தூக்கி போட்டு அது குடுகுடுன்னு டனலுக்குள்ள ஓடிடுது. இங்க நம்ம ஆளுக்குள்ள வேற ரூம் கொண்டு கையில துப்பாக்கி பிஸ்டல்னு எடுத்துக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் சின்ன கேப்டன்ட்ட ஸ்லீவ்ல சிங்காரத்தையும் அவனுக்கு காலில் அடிபட்டு இருக்கிற அந்த ஃப்ரெண்டையும் கூப்பிட்டு நீர்மூழ்கி கப்பலுக்கு போக சொல்றா. அதே நேரத்துல இவ்வளவு ஹீரோவும் பேஸ்மெண்ட்ல உள்ள அந்த பவர் ரூம்ல போய் பவர் ஆன் பண்ண போறதா சொல்றா. நீர்மூழ்கி கப்பலுக்கு போயிட்டு வெயிட் பண்ணுங்க, நாங்க பவர் ஆன் பண்ணிட்டு உடனே ஓடி வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு குரூப்பா பிரிஞ்சு போறாங்க. ஹீரோவும் ஹீரோயினும் அந்த பவர் ரூம்க்கு வந்துடுறாங்க. அங்க எல்லாமே அந்த ஜந்துவோட பசையால மூழ்கி கிடக்கு. அந்த பசக்குள்ள கையை விட்டு பவர் லிவரை பிடிச்சு கீழே இழுத்து ஆன் பண்ணி திரும்ப பவர் வர வச்சிடறான். இங்க கேப்டனு ஸ்லீவ்ல சிங்காரம் அந்த அடிபட்டவன் மூணு பேர் நடந்து போயிட்டு இருக்க அவங்க காலுக்கு கீழே அந்த ஜந்து ஊர்ந்து வந்துடுது. அதுல போடப்பட்டிருந்த இரும்பு கம்பிகளை அதை பேர்த்துட்டு வெளியே வர எல்லாரும் தலை தெறிக்க ஓடுறாங்க. அப்ப அந்த காலில் அடிபட்டவனை அந்த ஜந்து பிடிச்சிருது. கேப்டனும் சிங்காரம் கையை பிடிச்சி எல்லாம் வாழ ஓடிடலாம் அப்படிங்காரு. ஆனா சிங்காரம் அவன் ஃப்ரெண்டை விட்டுட்டு வரமாட்டேன்னு அந்த ஜந்து கூட போய் சண்டை போட போறான். அதை பார்த்த கேப்டன் நீ எக்கேடு கெட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் அங்க உள்ள கதவை பூட்ட போறாப்ல. அதுக்குள்ளே சிங்காரம் அவன் ஃப்ரெண்டை பிடிச்சி இழுத்து கொண்டு வந்துடுறான். ஆனா அவங்க உள்ள விடாம கேப்டனு கதவை பூட்டிடுறான். முதல்ல சிங்காரத்தோட ஃப்ரெண்டை பிடிச்சி சாப்பிட்ட அந்த ஜந்து ரெண்டாவதா நம்ம சிங்காரத்தோட நெத்தியில கொடுக்க வச்சு ஒரு ஓட்டை போட்டு அவனையும் கொன்றுது. இந்த சுயநல பிடிச்ச சின்ன கேப்டனு அவன் மட்டும் அந்த நீர்மூழ்கி கப்பல்ல ஏறி உட்காந்து கடலுக்குள்ள போய் அங்கிருந்து எஸ் ஆயிடுறான். அப்ப நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் பவர் ஆன் பண்ணிட்டு நீர்மூழ்கி கப்பல் இந்த இடத்துக்கு ஓடி வந்து பாக்காங்க.
பார்த்தா கதவை பூட்டிட்டு கேப்டன் கப்பலை எடுத்துட்டு எஸ் ஆயிட்டான்னு தெரிஞ்சிட்டு படுபாவி பையன் இப்படி ஏமாத்திட்டானே அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவங்க எப்படி அங்கிருந்து தப்பிக்கன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்க அந்த கேப்டனோ கப்பலை கடலுக்கு அடியில கூடி ஓட்டி போயிட்டு இருக்கான். அப்ப திடீர்னு எய்தாப்புல சிங்காரத்தோட ஃப்ரெண்டு நீந்தி வரான். பேப்பையா கடலுக்குள்ள எப்படி நீந்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னு கேப்டன் ஆச்சரியப்பட்டு பார்க்காரு. பார்த்தா அந்த ஜந்து தான் கொடுக்கால அவனை பிடிச்சு கொண்டு வந்து அவனை வச்சு நீர்மூழ்கி கப்பல் மேல முட்டுது. பிறகு அந்த கப்பல் மேல நின்ன மாணிக்கே அந்த கப்பலோட கண்ணாடியை ஒரு முட்டு முட்டை அந்த கண்ணாடி உடஞ்சி தண்ணி எல்லாம் உள்ள வந்து கேப்டனு கப்பலோட கலர் ஏறான். இந்த பக்கம் ஜந்து மேல ஆசிட் அடிச்சு எஸ்கேப் ஆன பழைய கேப்டனோ நேரா கண்ட்ரோல் ரூமுக்கு போய் ஒரு சிவப்பு பட்டனை அமுக்கி விட்டுறாரு. உடனே அந்த மொத்த ஸ்டேஷனும் அலற அடிக்க ஆரம்பிச்சிருது. என்னன்னு பார்த்தா எமர்ஜென்சி நேரத்துல அந்த எண்ணெய் ஸ்டேஷன் மொத்தமும் தன்னைத்தானே அழிச்சுக்கிற மாதிரி அங்கங்க வெடிகுண்டுகள் வச்சிருக்காங்க. அதை ஆக்டிவேட் பண்ற பட்டனை தான் இந்த தலைவர் அமுக்கி விட்டாரு. ஐயோன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் கண்ட்ரோல் ரூமுக்கு ஓடி போய் பார்க்காங்க. அப்ப அங்க தூரத்துல ஏதோ வெளிச்சம் தெரியுது. என்னன்னு பார்த்தா நம்ம பழைய கேப்டனு பிளார் கன்னை வானத்தை நோக்கி சுடுறாரு. அந்த வெளிச்சத்தை பார்த்து அந்த ஜந்து அங்க வரும்னு அவர் எதிர்பார்த்த மணிக்கே அந்த ஜந்து அங்க வந்து நிக்க கம்பியை கொண்டு டங்கு டங்குன்னு தரையில அடிச்சு அதை அவர்கிட்ட கூப்பிடுறாரு. அது மேல இருந்து ஜம்ப் அடிச்சு ஓடி வரவும் ஸ்பார்டன் லியோனிடஸ் மாதிரி சட்டுன்னு அந்த கம்பியை ஏவறாரு. அது மண்டையில பட்டு கீழே விழுந்துருது. உடனே கீழே இருந்து அர்னால்டு மாதிரி ஒரு பெரிய ஃபயர் கன்னை எடுத்து வச்சு நிக்காரு. அந்த ஜந்து பக்கத்துல வரவும் தீயை விட்டு அதை பொசுக்கிறாரு. ஆனா கொஞ்ச நேரத்திலே அந்த தீயை அணைஞ்சில அது மறுபடியும் அவரை அட்டாக் பண்ண வருது. தலைவர் கம்பியை வச்சு அதை மூஞ்ச குத்தி செதைச்சி ஒரு கெத்தா தான் சண்டை போட்டுட்டு இருக்காரு. ஆனா சடார்னு ஒரு கொடுக்க விட்டு அவர் உடம்ப தொலைச்சி அப்படியே காத்துல தூக்கிடுது. அப்ப நம்ம ஹீரோ ஹீரோ அங்க ஓடி வந்து நிக்க பாக்கெட்டுக்குள்ள கையை விட்டு லைட்டர் எடுத்து அதை பொருத்தி அந்த ஜந்து மேல வீசவும் அது கப கபன்னு தீ பிடிச்சி எரியுது. அதோட அந்த கேப்டனும் எரியறாரு. ஜந்து தீ எரியற வழியில அங்கிருந்து கிடுகிடுன்னு ஓடி வர நேரா நம்ம ஹீரோயினுக்கு நேரா வந்துருது. நம்ம ஹீரோ எப்படியோ அவளை கீழே தள்ளி விட்டு காப்பாத்திடுறான். அந்த தீயை அணைக்கிறதுக்காக நேரா கடலுக்குள்ள ஜம்ப் பண்ண ஓடுது. நம்ம ஹீரோவையும் கூட இழுத்துட்டு போகுது. நேரா போய் அது கடலுக்குள்ள ஜம்ப் பண்ணிடுது. நம்ம ஹீரோவும் போயிட்டான் போல இருக்கு அப்படின்னு ஹீரோயின் ஓடி வந்து பார்த்தா அவன் எப்படி ஒரு கைத்தை பிடிச்சு தொங்கிட்டு இருக்கான். அப்படியே இல்ல உன்னை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு அவளோட பைக் எடுத்து அந்த கைத்தை அந்த பைக்கு பின்னாடி கட்டிட்டு சர்ருன்னு டாப் கியர்ல வண்டியை ஓட்டுறா. அதுல ஸ்வயங்கன்னு அவன் மேல வந்து எப்படியோ என்ன ஸ்டேஷன் மேல ஏறிடுறான். கரெக்டா அவனுக்கு பின்னாடி மறுபடியும் அந்த ஜந்து எந்திரிச்சு வந்துருது. அது பாதி எரிஞ்ச நிலைமையில இருக்க நம்ம ஹீரோ சடார்னு அதை பிடிச்சு மல்லு கட்ட ஆரம்பிச்சிடறான். அது அவனை பிடிச்சு கடலுக்குள்ள தூக்கி வீசி ஏர்லயே பாஞ்சு அவனை கடிச்சிட்டு டைவடிச்சிருது. அவளந்தான் ஹீரோவும் பீஸ் ஆயிட்டான். அடுத்த இவ்வளவு கொல்றதுக்கும் அந்த ஜந்து மறுபடியும் ஸ்டேஷன் மேல ஏறி வருது. நம்ம ஹீரோயின் இதுக்கு மேல விட்டா ஒப்பேராதுன்னு அவ பைக் எடுத்து முறுக்க ஆரம்பிச்சிடறா. அது இவளை பார்த்த உடனே துரத்த ஆரம்பிக்க இவ பைக்லயே அங்கிட்டு இங்கிட்டு ஆட்டம் காமிச்சவ கையில ஒரு பிளார் கன் எடுத்து அதை சுடுறா. அது தீ பத்தி எரிய மாட்டுக்கு. பிறகு வண்டியை நேரா விரட்டி அங்க கம்பி கம்பியா அடிக்க வச்சிருந்த ஸ்கஃபோல்டிங் அடியில கூடி இவ பூந்து போயில அந்த ஜந்து ஓடி வந்து அதுல ஒரு முட்டு முட்டவும் அந்த கம்பியெல்லாம் உடஞ்சி அது மேல விழுந்துருது. வண்டியை டாப் கியர்ல ஓட்டி வந்து ஷரட்டுன்னு வலிக்கி விட்டுருதா. வண்டி மட்டும் ஸ்பீடா போய் அந்த கம்பியில இடிச்சு டம்முன்னு வெடிக்க அந்த மொத்த இடமும் தீ பிடிச்சி அந்த ஜந்துவும் எரிஞ்சிருது. சரி இதோட அது சோழி முடிஞ்சிருக்கும் அப்படின்னு பார்த்தா அது மறுபடியும் எந்திரிச்சு வருது. இதை பார்த்த நம்ம ஹீரோயின் தப்பிக்கிறதுக்காக நேரா அந்த ட்ரில் பிட் இருக்கிற இடத்த நோக்கி ஓடுறா. அது விடாம விரட்டிட்டு வர கீழே இருந்த ஒரு முரட்டு ஸ்பேனர் எடுத்து அது மண்டையில நங்கு நங்குன்னு அடிச்சு அதை சிதைக்கிறா.
ஆனாலும் அது இவளை முட்டி தூக்கி வீசிடுது. அப்பதான் நம்ம ஹீரோ பாக்குறா, அங்க மேல மாட்டிருக்கிற ட்ரில் பிட் வச்சு இது மண்டையில ஒரு ஓட்டை போட்டாதான் இவளை கொல்ல முடியும் அப்படின்னு கையில அந்த ட்ரில் ரிமோட் எடுத்துக்கிட்டு அந்த ஜந்துவை பார்த்து முறைச்சு நிக்க அது மெல்ல இவ பக்கத்துல வருது. அது முன்னாடி வர வர இவ ஒவ்வொரு ஸ்டெப்பா பின்னாடி போறா. கரெக்டா அந்த ட்ரில் பிட் இருக்கிற இடத்துல அந்த ஜந்து வரவும் பட்டு நம்பிக்கை அது மண்டையை நச்சிடுறா. கரெக்டா இன்னும் ஒரு நிமிஷத்துல அந்த மொத்த ஸ்டேஷன் வெடிச்சு சதற போது உடனே ஓடி போய் நம்ம ஹீரோயின் அவ பைக் எடுத்துக்கிட்டு வேகமா ஓட்டு போய் ஸ்டேஷனை விட்டு ஜம்ப் அடிச்சிடுறா. அந்த மொத்த எண்ணெய் ஸ்டேஷனும் வெடிச்சு சதறி எரியுது. ஆனா நல்ல வேளைக்கு கடல்ல விழுந்த இவ அந்த ஸ்டேஷனோட ஃபவுண்டேஷன் தூணு மேல ஏறி நின்னுக்கிட்டா. அந்நேரம் பார்த்து இவங்க உதவிக்கு கூப்பிட்டு இருந்த ஹெலிகாப்டரும் வர இவளை பார்த்து அவங்க காப்பாத்திடுறாங்க. பல உயிர் பலிகளை வாங்கின அந்த செக்டர் செவனை மறுபடியும் இப்ப பெர்மனண்டா மூடிட்டாங்க. அதோட இந்த படத்தை முடிச்சிடுறாங்க. நம்ம பார்த்த ஜந்து படங்கள்லயே பெட்ரோல் எண்ணெயால உருவாக்கப்பட்ட ஒரு வித்தியாசமான எரியிற ஜந்துவை இந்த படத்துல தான் பார்த்திருக்கேன். அதே மாதிரி நீங்க இதுவரை பார்த்த படங்கள்ல உங்களுக்கு பிடிச்ச ஜந்து எதுங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. கதை பிடிச்சிருந்தனா லைக் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.